Storm Daniel சுனாமியை மிஞ்சிய சோகம், இரண்டாயிரம் பேர் பலி, ஐந்தாயிரம் பேர் மாயம், ஒரு நகரமே நீருக்கடியில். பேரழிவை சந்தித்த Libya. ஆப்பிரிக்க நாடான லிபியாவின் டெர்னா என்ற நகரத்தை டேனியல் என்ற புயல் தாக்கிய நிலையில் அந்த நகரமே நீருக்கடியில் சென்றுள்ளது. இரண்டாயிரம் பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சுமார் ஆறாயிரம் பேர் மாயமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெர்னா நகரின் பழமையான இரண்டு அணைகள் உடைந்ததால் சுமார் பத்து அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி நகரம் மூழ்கியுள்ளது. டேனியல் புயல் மற்றும் கனமழை, மின்னல் தாக்குதல், அணைகள் உடைப்பு என பல முனை தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர் அந்நாட்டு மக்கள். ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் அஸ்திவாரத்துடன் பிடுங்கி வீசப்பட்டுள்ளன. மின் இணைப்பு, இணையதள இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மருத்துவ உதவிகள் கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் கப்பல் போல் தண்ணீரில் நீந்தி செல்லும் காட்சிகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. வெள்ளம் வடிந்தாலும் மக்களின் கண்ணீர் வடியவில்லை. யார் உயிருடன் உள்ளார்கள், யார் இறந்துவிட்டார்கள் என தெரியாமல் உறவுகளை இழந்து தவித்து வருகின்றனர். உள்நாட்டு போரால் Libya இரண்டு பகுதிகளாக துண்டாடப்பட்டுள்ளது. தலைநகர் திரிபோலியில் ஒரு அரசாங்கமும் கிழக்கு பகுதியில் மற்றொரு அரசும் ஆட்சி செய்து வருகின்றன. தற்பொழுது கிழக்கு பகுதியில்தான் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் இரு அரசுகள் மூன்று நாள் துக்கம் அனுசரித்து உள்ளதுடன் உலக நாடுகளின் உதவிகளை கோரியுள்ளன.